அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கடந்த 18ஆம் தேதி சேலத்தில் ஐ ஃபவுண்டேஷனில் நம்மளுக்கு இந்த லெஃப்ட்டு கண்ணும் 20ஆம் தேதி இந்த ரைட்டு கண்ணும் வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம். பிறையை அகற்றிட்டு நம்ம லென்ஸ் வச்சுருக்கோம். ஆக்சுவலி நம்ம அது சம்மந்தமாக நிறைய உறவுகள்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம வீடியோ பதிவும் பண்ணியிருந்தோம். நான் நினச்சி பார்க்காத விதமாக என் அன்பு சொந்தங்கள் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களுக்கு முன்பதாகவே நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பவர் பார்த்திங்கன்னா -16க்கு மேலே போயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளாஸ் போட்டுமே வந்து நம்ம அதை சரியான முறையில் நம்மளுக்கு அந்த பார்வை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நம்ம அந்த சேனலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மொபைல் பார்க்குறதும் சரி, நம்ம லேப்டாப் பார்க்குறதும் சரி, ஸோ நம்மளுக்கு இந்த பார்வைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாகி போச்சு. எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங்காகவே இருந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம ஒவ்வொரு வருடமும் இந்த வருடம் பண்ணுவோம், இந்த வருடம் பண்ணுவோம் அப்படின்னு கடந்து போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதுக்காக ஏற்படக்கூடிய அந்த செலவுகளை பார்த்து தான் நம்ம பயந்துகிட்டே இருந்தோம். இப்போவுமே நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கண்ணுக்கு மட்டுமே லென்ஸ் 31,000 ரூபா, ரெண்டு கண்ணுக்கும் கிட்டத்தட்ட 62,000 ரூபா லென்ஸுக்கு மட்டும். ஆஸ்பத்திரியை விட்டு நம்ம வெளியில் வரும்போது 70,000 ரூபா செலவாகிருக்கு. நிறைய உறவுகள் வந்து இல்லை ஃப்ரீயாக நீங்கள் பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு ஆலோசனை சொல்கிறாங்க இப்போ. ஆனால் வந்து நம்ம ஒரு 8 வருஷமாக தொடர்ச்சியாக ஒரு மருத்துவமனையில் நம்ம கிளாஸ் போட்ட நாள்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை தாண்டி எங்களுடைய ஃபேமிலியில் எங்களுடைய அக்கா பொண்ணுலேருந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடமாகவே ஒரு மருத்துவர் எங்களுக்கு தெரியும். ஸோ அவர் சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர் எங்களுக்கு தெரியும். அந்த மருத்துவரின் ஆலோசனைப்படி தான் வந்து நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அவருடைய ஆலோசனையின்படி தான் இந்த அறுவை சிகிச்சையும் வந்து தற்போது நம்ம செஞ்சுருக்கோம். ஐ ஃபவுண்டேஷனில் நம்ம மருத்துவம் பார்த்தோம். ஸோ நல்ல விதமாக முடிந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு ரெக்கவரி ஆகிட்டேன், நல்லா இருக்கேன். இந்த தகவலை அன்புக்கு இனிய சொந்தங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இதை தாண்டி நிறைய நன்றிகள் சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சேலத்தில் அன்பு ஐயா பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஐயா இருக்காங்க. 77 வயசு அவருக்கு. நான் மருத்துவமனைக்கு போன நாள்லேருந்து என் கூடவே இருந்து என்னை வந்து மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே டெஸ்ட்லாம் எடுத்து வீட்டுக்கு கூட்டி வந்து கொண்டு வரைக்கும் அவர் ஒரு பைக் வச்சுருக்காரு, ஒரு சின்ன எக்ஸல் வச்சுருக்காரு. என் வீட்டுக்காரம்மா அதில் கூட்டிகிட்டு போயிட்டு நானும் எங்கள் அக்கா வீட்டுக்காரோடைய பைக்கில் வருவேன். ஸோ அவர் எங்கள் வீட்டுக்காரம்மா கூப்பிட்டு வந்து 77 வயசுலேயும் அந்த டிராஃபிக்லேயும் மெனக்கட்டு வண்டி ஓட்டி கொண்டு வந்து எங்களை ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டாரு. நேற்று நான் ஊருக்கு வரும்போது கூட என் கூடவே இருந்து என்னை ஊருக்கு நான் ராமநாதபுரம் வரும் வரைக்கும் என் கூடவே இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணார். நான் அதை நன்றியை அந்த மறக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, அவரும் சில நிதி உதவிகளும் கொடுத்து சப்போர்ட் பண்ணும்போது உண்மையிலே இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சம்பாதித்திருக்கிறோம் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷம். அதையும் தாண்டி என்னுடைய நண்பர்களாகிய நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல், எந்தவித பிரதிபலனுமே என்கிட்ட எதிர்பார்க்காம செய்த உதவி வந்து மகத்தான உதவி. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அதையும் தாண்டி ஒரு நிகழ்வுனா, பழனியிலேருந்து அண்ணன் சித்திரச்செல்வன் அண்ணன் வந்து காரை எடுத்துகிட்டே வந்துட்டாங்க. காரை எடுத்துகிட்டே வந்து நம்ம இருந்த இடத்துலேருந்து நம்மளை பிக்கப் பண்ணி நம்ம வீட்டிலே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு பெரிய செல்வாக்கு உள்ள மனிதனுக்கு கூட இந்த மாதிரி நிகழ்வுகள், இந்த மாதிரி நட்புகள் கிடப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்க வேலை இருக்கும்போது இந்த இவனுக்கு போய் ஏன்டா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு கடந்து போகக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது நம்மளையும் கேர் எடுத்து பார்த்து கொண்டு வந்து பொக்கிஷம் மாதிரி கொண்டு வந்து சேர்த்துட்டு போயிருக்காங்க. அப்படிங்கிற போது வேறு லெவலில் நன்றி சொல்லணும். அதை தாண்டி என்னுடைய தம்பி ஜான் பிரிட்டோ, அன்பு சகோதரர் காளி, என்னுடைய அன்பு சகோதரர் ஞானசேகர், இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவங்க. கூட உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி நிதி உதவியும் சரி, ஒரு செயல் உதவியிலையும் சரி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஜான் பிரிட்டோ வந்து இங்கே வந்து 4 நாளாக நாமக்கல்லில் இருந்து கடைசி நாள் 2 நாள் எனக்காகவே சேலத்தில் வந்து இருந்து என்னை பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா. அப்படி தம்பி லோகநாதன் கூட வந்தா, அப்படி தம்பி சேலம் கார்த்திக் கூட இருந்தான், தம்பி சுபியான் வந்தான் பார்க்க. சொல்ல முடியாது. அதே மாதிரி ஜெயபிரகாஷ், சேலம் ஜெயபிரகாஷ் வந்தாப்புல, சரண் வந்தாப்புல. அத்தி உண்மையிலே நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தா நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நிறைய உறவுகள் இங்கே வந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா முகம் தெரியாத எத்தனையோ நபர்கள் நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக, இந்த மாதிரி வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், உங்களுடைய சப்போர்ட்டு தேவை அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்னை நம்பி நீங்கள் வந்து பெயர் தெரியாத எத்தனையோ நபர். அதில் ஒரு வாட்ஸ்அப் ஒரு நண்பர் பண்ணியிருந்தார், சகோ உங்களுக்கு என்னுடைய இந்த உதவி வந்து நான் செய்கிறேன், ஆனால் என்னுடைய பெயர் சொல்ல விரும்பலை அப்படின்னு எழுதியிருந்தார். அப்படி நம்ம மீது ரொம்ப நேசம் வைத்திருக்கிற என்னுடைய சேனல் சொந்தங்கள் உண்மையிலே மிகப்பெரிய சம்பாத்தியம் எனக்கு நீங்கள் தான். ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம ஆஸ்பத்திரி விட்டு வெளியில் வரும்போது 70,000 மேலே செலவாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 80% செலவுகளை உறவுகளாகி நீங்கள் அதை பூர்த்தி பண்ணியிருக்கீங்க. அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷம். கூட கொஞ்சம் அங்கிட்ட கிட்ட வாங்கி போட்டு நம்ம அதை ஓகே பண்ணிட்டோம், ஈக்குவல் பண்ணிட்டோம். அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு வந்து நான் மறுபடியும் நின்று நம்ம சேனல் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, நான் உங்கள் மீது கொண்டிருக்கிற பாசம், ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட நடந்துக்கிற நேர்மை. ஸோ இந்த விஷயந்தான். ஆகவே வந்து உதவிய உறவுகளாகி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை தாண்டி உறவுகளுடைய உதவி இருந்தாலும் இறைவனுடைய அருளும் கூடவே இருக்கணும். ஸோ இறைவனுடைய அருள் நான் என் கூட இருந்ததுனால ஸோ நான் இப்போ நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் விழிப்புணர்வு வீடியோக்களை நம்ம பதிவு செய்வோம். நேரில் வந்து என்னை சந்தித்த உறவுகளுக்கும், அதே மாதிரி தூரத்தில் இருந்து நிதி மூலம் வந்து எனக்கு உதவி செய்த உறவுகளுக்கும், என் அருகிலே இருந்து என்னை கொண்டு வந்து சேர்த்த அத்தனை சொந்தங்களுக்கும், என் குடும்பத்தார்களுக்கும், என் உறவினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த வீடியோ வழியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீண்ட நாள் என்னுடைய கனவு தற்போது நான் பார்ப்பதற்கு உதவி செய்திருக்க உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.